Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு ஸ்ரீலங்கா ஸ்டைலில் அச்சாறு தான் செய்ய போகிறேன். அதாவது malay pickle. இந்த pickle வந்து நீங்கள் செய்து வச்சிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்பப்போ தேவைப்படுதோ அப்போ வச்சு வெள்ளை சோறும் போட்டு ஒரு அவசரத்துக்கு வச்சு சாப்பிடக்கூடியதாக இருக்கும். அவ்வளோ டேஸ்டான pickle, நீண்ட நாள் வைக்கக்கூடிய pickle எப்படி செய்யலாம்ன்றது வாங்க பார்க்கலாம். இதுக்கு வெஜிடபிள் எடுத்திருக்கிறேன். அதாவது கறி மிளகாய், பச்சை மிளகாய், கேரட், சின்ன வெங்காயம், இவ்வளோதான் நான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன மரக்கறி தேவையோ எடுத்துக்கொள்ளுங்க. இதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு துணியில போட்டு நல்லா காய வச்சு எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இருந்து என்று சொன்னா, தண்ணி தன்மை இருந்து என்று சொன்னா உங்களுக்கு pickle குயிக்கா பழுதாயிரும், விரைவில் பழுதாயிரும். அதனால தண்ணியே இல்லாம நல்லா காய வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பச்சை மிளகாயை நான் ரெண்டா கீறி இருக்கிறேன். அதாவது அரைவாசியை இப்படி கீறி இருக்கிறேன் பாருங்க. இதே மாதிரி கீறி எடுத்துக்கொள்ளுங்க. அப்பதான் மிளகாய்க்குள்ள போய் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ கறி மிளகாயை ரெண்டா கீறிட்டு உள்ள இருக்கிற சீட்ஸ் எல்லாம் எடுத்திருக்கிறேன். அதையும் குட்டி குட்டியா கியூப்ஸா கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எல்லா மரக்கறிகளையும் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பிக்கிளுக்கு நீங்க வேற வேற மரக்கறியிலும் சேர்த்துக்கொள்ளலாம். அப்படியும் நீங்க செய்து சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இது நீண்ட நாட்கள் ஒரு மூன்று மாசம் நீங்க வச்சு சாப்பிடலாம். தண்ணி எதுவும் படாம, ஈரக்கரண்டியல் போடாம அப்படியே நீங்க பாவிச்சீங்கன்னு சொன்னா ஒரு மூன்று மாசத்துக்கு நீங்க பாவிப்பீங்க. இது வந்து நம்ம நாட்டுல நல்ல ஃபேமஸ். கல்யாணம் இல்லாத கல்யாண வீடே இருக்காது அந்த நேரம். இப்ப எப்படியோ தெரியல, அந்த நேரம் கட்டாயம் இருக்கும். நமக்கு இப்ப கறிகள் இல்லைன்னு சொன்னா இந்த செய்து வச்சுட்டா ஒரு அவசரத்துக்கு உதவும். வேலைக்கு போறாக்கள் கூட இதை செய்து வச்சுட்டீங்கன்னு சொன்னா வெள்ளை சோறை போட்டோ இல்லை ரொட்டி ஏதோ வச்சுட்டு இதையும் வச்சுட்டு கொண்டு போகலாம். இப்ப பாருங்க, எல்லாத்தையும் வடிவா கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்ப வந்து கடுகை ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். எடுத்து வினிகர் வந்து கொஞ்சம் அந்த கடுகுக்கு மேல் இருக்கிற அளவுக்கு ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சேன் நான் அரைக்கிறதுக்காக. அதே நேரம் பேரிச்சம்பழத்தை ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் அதுக்கு முதல் சுடுதண்ணியை விட்டு ஊற வச்சு நான். ஏன்னு சொன்னால் அது கொஞ்சம் ஹார்டாக இருந்த வடிவா, நீங்கள் சாஃப்டாக இருக்குன்னு சொன்னால் அப்படியே போட்டு அரைக்கலாம். உங்களுக்கு இருக்கிற சீட்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிட்டு சுடுதண்ணியை ஊற்றி ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, கடுகு அரைச்சிட்டு காட்டுறேன். கடுகு நல்லா பேஸ்ட் அரைச்சிட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் பவுடர் அரைச்சி எடுக்கிறதாலும் ஓகே, அப்படியும் போடலாம். இப்போ வந்து அதோட அதோட சேர்த்து ஊற வச்சு பெருஞ்சம்பளத்தையும் போட்டு அரைச்சிட்டு காட்டுறேன்.
நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொள்ளுங்க, பைன் பேஸ்ட்டாக. பாருங்க, நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நல்லா அரைப்பட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுக்க வேணும். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. அப்போ தான் நான் என்னென்ன செய்கிறேன் என்னென்ன போடுறேன்னு தெரியும். இதே அளவுகள் எடுத்து கொட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வரும். இதே அளவுகள் எடுத்து செய்து பாருங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் அரைச்ச பேஸ்ட் அப்படியே போட்டுட்டு அதோட ஒரு மேசக்கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கிறேன். அதையும் போட்டுட்டு ஒரு மேசக்கரண்டி தனித்தூள் தனி மிளகாய் தூள் போட்டிருக்கிறேன். ஒரு ரெண்டரை தேக்கரண்டி உப்பு போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை வச்சு கொள்ளுங்க. இல்லை நீங்கள் மிக்ஸ் பண்ணாமல் சட்டியில் போடுறதாலும் போடலாம். நான் ஈஸிக்காக முதல்ல நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கொள்கிறேன். இல்லை நீங்கள் மிக்ஸ் பண்ண விருப்பம் இல்லை, ஒவ்வொன்றா சட்டியில் போட பண்ணாலும் நீங்கள் போட்டு செய்யலாம். இப்படி செய்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸி, மறக்காமல் எல்லாம் போடுபடும். அதுக்காகத்தான். இப்போ பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து அடுப்பில் சட்டியை வச்சுக்கொள்வோம். ஒரு மண் சட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ நம்ம தண்ணி இந்த தண்ணி தன்மையெல்லாம் உறிஞ்சு எடுத்துரும் மண் சட்டி. நமக்கு pickle நல்லா வரும், நீண்ட நாள் வச்சுக்கொள்ளலாம். ஒரு மூணு ஸ்பூன் சீனி போட்டிருக்கிறேன். சீனியை போட்டுட்டு வினிகர் வந்து ஒரு கப் விட்டுருக்கிறேன். விட்டு சீனி கரையும் வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அடுப்பை போட்டு வச்சுக்கொள்ளுங்க. மீடியம் ஹீட்டில் அடுப்பை வச்சுக்கொள்ளுங்க. சீனி இப்போ மூன்று மேசக்கரண்டியாக போட்டிருக்கிறோம். காணாட்டி பார்த்துட்டு திரும்பவும் போட வேண்டி வரும். இப்போ வந்து நல்லா கரைஞ்சிட்டு பாருங்க. கரைஞ்சதுக்கு பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த மிக்ஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா அந்த மிக்ஸ் வந்து மிக்ஸ் ஆகி நல்லா திரண்டு வர வேணும். நல்லா எல்லாம் வற்றி இப்படி ஏன் செய்கிற சிலாக்கள் வந்து இப்படி அடுப்பில் வைக்காமையும் செய்கிறாங்க. நான் வந்து இப்படி ஏன் செய்தேன்னு சொன்னால் நீண்ட நாட்கள் நம்ம வச்சு கொள்ளலாம், பழுதாகாது. மற்றது வந்து அந்த வெள்ளைப்பூடு இஞ்சிற பச்சை வாசம், கொச்சிக்காய் தூள்ற பச்சை வாசமெல்லாம் போயிடும். இப்போ அதுக்காக நான் அடுப்பில் வச்சு செய்து பேஸ்ட்டாக எடுத்தேன். நான் எடுத்து போட்டு நாம் சேர்த்து செய்தோம்னா நல்லா இருக்கும். இப்போ சீனி காணாமல் இருந்துச்சு, திரும்பவும் ஒரு மேசக்கரண்டி போட்டு நான் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா கொஞ்சம் இனிப்பு இருந்தால் நல்லா இருக்கும், உரைப்போ பேலன்ஸ் பண்ணும். இப்போ ஒரு கருவாப்பட்டை போட்டிருக்கிறேன், ஒரு துண்டு தான் போட்டு நான். ஏன் போட்டுனேன்டா கொஞ்சம் வாசத்துக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கும் நல்லா இருக்கும் கருவா போடுறதால. அதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பேஸ்ட் வந்து திக்காகி வந்துட்டுது நல்லா. இந்த பேஸ்ட்டை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மரக்கறியை போட்டு அப்பப்போ செய்து சாப்பிடலாம். இந்த பேஸ்ட் தான் மெயின். இதில் இந்த பேஸ்ட் நல்லா வந்தால் உங்களுக்கு பிக்கிளும் நல்லா இருக்கும். பாருங்க, நல்லா மண் சட்டை செய்கிறதால ஒரு தண்டா நன்மை என்னண்டா தண்ணியெல்லாம் உறிஞ்சு எடுத்துரும். அப்போ நமக்கு கனாலைக்கு வச்சு கொள்ளலாம். இறக்கி வச்சு சூடு ஆறுனதுக்கு பிறகு இன்னும் கட்டியாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா திக்காகி வந்துட்டுது. நல்ல வடிவான கலர்லேயும் இருக்குது. இந்த நேரம் நாம மரக்கறியை ஒவ்வொன்றா போடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஆறிட்டுது. நல்லா ஆற விடணும். ஆறுனதுக்கு பிறகுதான் நீங்கள் மரக்கறியெல்லாம் போடணும். இல்லைண்டா சூடு இருக்குமெண்டா அவிஞ்சு போயிடும். அவிஞ்சா நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. அப்போ நம்ம ஆற வச்சுட்டு போட்டோம்டா அந்த விநாயகிரியிலே ஒரு மூன்று நாலு நாலு நாளைக்கு விட்டீங்கன்னா அந்த விநாயகிரியிலே இந்த தண்ணி விட்டு நல்லா அவிஞ்சு வரும். அந்த டேஸ்ட் தான் நல்லா இருக்கும் நமக்கு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற மரக்கறியில போட்டுக்கொள்வோம். நான் எல்லாம் வந்து ஒரு நூறு கிராம் நூறு கிராம் எடுத்தேன். நான் பச்சை கொச்சிக்காய் ஒரு நமக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. மற்றதெல்லாம் நூறு கிராம் நூறு கிராம் எடுத்தேன் நான். எல்லாம் சரியான அளவில் இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு எப்படி வந்து செய்து வச்சிட்டிங்கன்னா. பாட்டிகளுக்குன்னு சொன்னால் அந்த அளவுல நீங்கள் ஒரு நாலு மடங்கு ஆக்கி அஞ்சு மடங்கு ஆக்கியோ நீங்கள் செய்து வச்சு கொள்ளலாம். வீட்டில் ஃப்ரிட்ஜில் ஒரு பொட்டிலில் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பழுதாக மூன்று மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சு பாவிக்கலாம். கவனமாக பாவிக்க ஒன்று பாவிக்கக்குள்ள ஈரக்கரண்டியில் போட்டிங்கன்னு சொன்னால் பூஞ்சனம் பிடிச்சி போயிடும். நல்லா துடைச்சிட்டு கரண்டியை துடைச்சிட்டு எடுக்க வேணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு pickle ரெடி ஆயிட்டுது. இதை நீங்கள் உடனே சாப்பிடக்கூடாது, ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பிக்கிளை வந்து நீங்க நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆயினதுக்கு பிறகு நீங்க ஒரு பொட்டில் ஈரம் இல்லாம நல்லா கழுவி காய வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி இல்லாம போட்டு வச்சுட்டீங்கன்னா நீண்ட காலம் பாவிக்கக்கூடியதா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துங்க. பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பொட்டில் போனி போட்டு வச்சிங்கன்னு சொன்னா நீங்க தேவையான நேரம் எடுத்து எடுத்து பாவிக்கலாம். நீங்க பிக்னிக் போறண்டாலும் செய்து வச்சு கொள்ளலாம். இல்லை அப்பப்போ உங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லை, கறிகள் இல்லைன்னா இதை வச்சு சாப்பிடலாம். செய்து பாருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.